ஒரு கட்டத்தில் ஸ்டாலினுக்கு போட்டியாக சீமான் தான் வந்து நிற்பார். அது 26லயா 31லயா எப்பங்கிறது கால நேரம் தான் உணர்த்தணும்.
31.
ஆனால் இது இந்த ஃபைட்டு ஸ்டாலின் வர்சஸ் சீமான் வர்றதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமியை சீமான் பலகீனப்படுத்துறாரு.
அப்போதான் அந்த பிளேஸுக்கே வர முடியுன்றோம்.
அப்போதான் அந்த பிளேஸுக்கே வர முடியும்.
நிச்சயம்.
அது வெல் தாட் அவுட் ஸ்ட்ராட்டஜியில் சீமான் வந்து தானே எழும்பி வந்தவர், சுயம்பா வந்தவர். எடப்பாடி மாதிரி இன்னொரு கட்சியை பிடிச்சி வந்தவர் இல்லை. ஸ்டாலின் மாதிரி அண்ணாவுக்கு கட்சியை கலைஞர் பிடிச்சி அதை ஸ்டாலின் பிடிச்சி வந்தவர் இல்லை. தானே ஒரு கட்சியை உருவாக்கி அவரே சுயம்பா எழும்பி வரக்கூடியனால அவருக்கு இந்த அரசியல் நுணுக்கங்கள் விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப தெள்ள தெளிவாக தெரிஞ்ச ஒரு தலைவருங்கும் போது எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்திட்டு தான் தமிழ் தேசியம் வர்சஸ் திராவிடங்கிறத நம்ம கொண்டு வர முடியும். அவர் விதைச்ச விதை ரொம்ப ஆழமான உறுதியான விதை, தமிழ் அடையாளங்கள். அதுல சீமான் மற்ற திராவிட கட்சிகளை தாண்டி அவர் பிறந்த நாளுக்கு ஒரு பொதுக்கூட்டமே போடுறாரு. ஸ்டாலின் முத்துராமலிங்க தேவர் பிறந்த நாள் கூட்டம் போட போறதில்லை, எடப்பாடி முத்துராமலிங்க தேவர் பிறந்த நாள் கூட்டம் போட போறதில்லை, விஜய் கட்சி முத்துராமலிங்க தேவர் பிறந்த நாள் கூட்டம் போட போறதில்லை. அவங்க போடுறதுல சிக்கல் இருக்கும். இவர் தமிழ் தேசிய அடையாளம்னு பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவருக்கு ஒரு புகழஞ்சலி கூட்டம் பண்றாரு. நான் இதுல கேள்விப்பட்ட வரையில அரசியல் அதிகாரமற்ற ஜாதிகளுக்கு கன்ஷிராம் பாணியில சீமான் வர்றார். அவரை பொது புத்தியில மாற்றத்துக்கான தலைவர் மாற்றம்ங்கிறதுல பேசுறாங்க. அவரும் திமுக அண்ணா திமுக வேண்டாம், காங்கிரசும் பாஜக வேண்டாம்னு சொல்லும்போது வேற எல்லா கட்சியில இருந்துமே அவர் மாற்றமா வர்றார். 4 பேரையும் அடிச்சு வர்றார். அப்ப விஜய் மண் குதிரைன்னு நிரூபணம் ஆகும் போது விஜய் சீமான் கம்பாரிசன் சீமானுக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுக்குது. இப்ப விஜயை மையமா வச்சு மாற்றா விஜய் வருவார்னு நினைச்ச வாக்காளர்கள் எல்லாம் அப்படியே சீமானுக்கு டர்ன் ஆகிறார். மருதுபாண்டியர் பிறந்தநாள் கூட்டத்தையும் சீமான் நடத்துறாரு. நீ ஸ்டாலினுக்கு ஏஜென்ட்னு சொல்லு, ஸ்டாலினுக்கு பி டீம்னு சொல்லு, என்ன வேணான்னு சொல்லிட்டு போ, சீமானும் ஒண்ணுமே செய்யாது. சீமான் நேர்மறையா பாசிட்டிவா வாராரு. திராவிடத்துக்கு எதிராக தமிழ் தேசியம்னு வாராரு. ஸோ தமிழ் தேசிய கருத்தியல்ல தமிழர்களான முத்துராமலிங்க தேவரையும் தமிழரான மருது பாண்டியரும் அவர் முன்னெடுத்து இந்த பிறந்தநாள் கூட்டத்தை நடத்துறாரு. இப்படி அவர் அந்த இதை இன்னும் முன்னெடுத்துட்டு போறாரு. இதோட இந்த தாக்கம் எந்த அளவுக்கு இன்னைக்கு தமிழ் மண்ணில் வந்திருக்குன்னா,
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு Raveendran Duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், naam tamilar katchi வந்து தொடர்ச்சியாக பல பொதுக்கூட்டங்கள் வந்து முன்னெடுத்து வராங்க. அதில் குறிப்பாக இப்போ வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவரோட புகழ் வணக்க பொதுக்கூட்டமும், இதை தொடர்ந்து வந்து மருது சகோதரர்களுக்கான புகழ் வணக்க பொதுக்கூட்டமும் வந்து தொடர்ச்சியாக வந்து வச்சுருக்காங்க. இது வந்து மற்ற கட்சிகள் வந்து கையில் எடுக்க முடியாத ஒரு விஷயத்தை வந்து சீமான் அவர் வந்து கையில் எடுத்திருக்காரு. இது வந்து அரசியல் காலத்தில் வந்து கை கொடுக்கணும்னு சொல்லப்படுது. எப்படி பார்க்குறீங்க இந்த விடயத்தை?
அதாவது பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் பிறந்த நாளை வந்து கே நகர் எம்ஜிஆர் நகரில் 25ஆம் தேதி முன்னெடுக்கிறாரு. 27ஆம் தேதி திருச்சியில் மாவீரர்கள், மருது சோதரர்கள், பெரிய மருது சின்ன மருது, இவங்களோட பெருமையை பேசும் விதமாட்டு திருச்சியில் அந்த ஜம்பு பிரகடனம், அந்த வெள்ளையருக்கு எதிராக துணிஞ்சு போராடணும்னா அவர் மருதுபாண்டியர் அதை மையமாக வச்சு அங்கே முன்னெடுக்கிறாரு.
போராட்டம்.
இது சீமான் தமிழ் தேசிய அடையாளங்களை முன்னெடுத்து போகிறார். ஸோ இதனால தான் அவர் வந்து சென்னை கடற்கரையில் அழகை கெடுக்குது எம்ஜிஆர் ஜெயலலிதா கருணாநிதி, எம்ஜிஆர் மலையாளி, ஜெயலலிதா கன்னடர், கருணாநிதி அவர் பாணியில் கருணாநிதியை தெலுங்கர்னு சீமான் வியூ பண்ணுறாரு. ஸோ இந்த பிறமொழியாளர்கள் திராவிடர்கள் கல்லறை வந்து கடற்கரையின் அழகை கிடக்குதுன்னு சொன்னால் திராவிடர்களுக்கு இருக்கக்கூடிய பேரும் புகழும் தமிழ் சமூக தலைவர்களுக்கு இல்லைங்கிறதான் அவருக்கு கான்செப்டில் கொண்டு வராரு. இதை முன்னெடுத்து தான் அவர் ஒவ்வொரு நிகழ்வையும் பண்ணுறாரு. ஸோ ஃபஸ்ட்டில் உயிரோடு இருந்த திராவிட இயக்க தலைவர்களான பிராமணரான ஜெயலலிதாவையும் இசைவேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த முத்தமிழறிஞர் கலைஞரையும் வீரப்பன் கொள்ளக்காரனா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன பேருன்னு கேட்டார். அப்போ கலைஞர் உயிரோடு இருந்தார், ஜெயலலிதா அம்மையார் முதலமைச்சராக இருந்தாங்க. அவர் அந்த இடத்துக்குள்ள வீரப்பனை முன்னிறுத்தி அதை பண்ணார். அப்போ அவரால் வந்து அன்னைக்கு 1.1% வாக்கு தான் எடுக்க முடிஞ்சுது. இதை சொல்லி தான் 234 தொகுதியிலும் கேண்டிடேட் போட்டார். அவரை தாண்டி பிஜேபி 2.7 எடுத்தாங்க. அதை தாண்டி பாமக 5.5 எடுத்தாங்க. அதை தாண்டி மக்கள் நல கூட்டணி 6 எடுத்தாங்க. ஸோ திமுக 40, அண்ணா திமுக 41, மக்கள் நல கூட்டணி 6, பாமக 5.5, பாஜக 2.7, சீமான் 1.1. அப்போ எவ்வளவு கீழே கிடக்கிறாரு. எத்தனைக்கும் அவர் போல்டா கருணாநிதி எல்லாமே ஏற்றார். மாற்றுன்னு அவருக்கு விழுந்த ஓட்டுங்கிறத விட அவருக்கோட கருத்து சரின்னு விழுந்த ஓட்டு, திமுக அண்ணா திமுக வேண்டான்னு விழுந்த ஓட்டை விட, ஏன்னா அந்த ஓட்டு வன்னியர் எழுச்சி வருதுன்னு அன்புமணிக்கு போகுது.
நிச்சயமா.
திருமாவளவன், ஜி.கே. வாசன், வைகோ எல்லாரும் சேர்ந்து கேப்டன் விஜயகாந்தை சொல்லி அது ஒரு 6% போகுது. அடுத்து பாஜக இந்துத்துவாவை சொல்லி அது ஒரு 2.75% ஓட்டு போகுது, பர்சன்டேஜ் ஓட்டு போகுது. சீமான் 1.1 தான் எடுக்கிறாரு. ஆனால் அவர் விதைச்ச விதை ரொம்ப ஆழமான உறுதியான விதை, தமிழ் அடையாளங்கள். அதில் வீரப்பனையே கருணாநிதி ஜெயலலிதாவை அடித்து வீரப்பனை தூக்கி அந்த இதை அவர் பேசுகிறாரு. இந்தியன் எக்ஸ்பிரஸ்லாம் கொள்ளக்காரன், சந்தன கடத்தல்காரன், இவனை ஒரு கட்சி ப்ரொஜெக்ட் பண்ணலாமா அது இதுன்னு டைம்ஸ் ஆஃப் இந்தியா, இந்தியன் எக்ஸ்பிரஸ்லாம் இதை நெகட்டிவாக போட்டு எழுதி தள்ளியிருந்தாங்க. இந்த அளவுகோல் என்னன்னா தமிழ் தேசிய அடையாளங்கள், தலைவர்கள், முக்கிய ஐக்கான்களாக இருந்தவங்களெல்லாம் முன்னிறுத்தணுங்கிறதான் சீமானுக்கு பார்வை. அந்த வகையில் தான் அவர் கடற்கரை அந்த இதை பேசினார். இப்போ வந்து திராவிட இயக்க தலைவர்கள் ரெண்டு சனியனையும் சட்டையா தச்சு போட்டுட்டு மூணாவது சனியன் வருதுன்னு விஜய எடப்பாடி வந்து கெஞ்சோ கொஞ்சம் கெஞ்சும் போது விடைய சனியன்னு அடிக்கிறாரு. திராவிட இயக்க தலைவரான எடப்பாடி பழனிசாமி விஜய் தரப்பை கெஞ்சும் போது விஜய சனியன்னு அடிக்கிறாரு சீமான். அப்ப அவர் அந்த தமிழ் அடையாளங்களை முன்னிறுத்தி தான் அவரோட அரசியலை முன்னெடுக்கிறார். பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் வள்ளலாருக்கு இணையானவர், ஒரு நேர்மையான அரசியல்வாதி. அவர் வந்து இன்னைக்கு முக்குலத்தோர் சமுதாயத்தால் ஒரு பெரிய ஐக்கானான கொண்டாடப்படுறாரு. ஆன்மீகவாதிகளும் வள்ளலாருக்கு இணையானவர்னு அவரை போலக்கூடிய ஒரு தன்மையை பார்க்குறோம். இந்துத்துவ அவரை சுவீகரிக்க பார்க்குறாங்க. அவரை இடதுசாரிகள் வெஸ்ட் பெங்காலில் அவருக்கு பெரிய முக்கியத்துவத்தை கொடுத்துருந்தாங்க. அவர் இடதுசாரி இயக்க தலைவராக இருந்தவர் தான். இந்துத்துவ கொள்கைகளை வெளிப்படையாக சொன்னவர் நான் சொன்னாலும் சரி, we are the custodian of Hindu ரிலீஜியன்ஸ்ன்னு அவர் பேசக்கூடியவராக இருந்தாலும் சரி, அவர் வந்து ஒரு இடதுசாரி, இது முதலாளித்துவ எதிர்ப்பு அந்த கொள்கையில் ஊறி தெளித்தவர் தான். இன்னைக்கு மறைவுக்கு பிறகு அவர் முக்குலத்தோர் அவர் அடையாளமாட்டு அவரை கலைஞர் வந்து பெரிய அளவுக்கு அவரோட புகழை உயர்த்ததுக்கு முதல் முழுக்க ஆதரமாட்டு முதலமைச்சராக கலைஞர் இருந்தார். அதுக்கப்புறம் இன்னொரு முதலமைச்சராக எம்ஜிஆர் வந்தார். ஜெயலலிதா மிகப்பெரிய அளவில் வந்தாங்க. ஸோ இன்னைக்கு வந்து அவர் புகழ் வந்து எல்லா கட்சிகளாலும் முக்குலத்தோர் சமூகத்தை பின்னணியாக கொண்டு பாடப்படக்கூடிய சூழ்நிலையில சீமான் மற்ற திராவிட கட்சிகளை தாண்டி அவர் பிறந்த நாளுக்கு ஒரு பொதுக்கூட்டமே போடுறாரு. ஸ்டாலின் முத்துராமலிங்க தேவர் பிறந்த நாள் கூட்டம் போட போறதில்லை, எடப்பாடி முத்துராமலிங்க தேவர் பிறந்த நாள் கூட்டம் போட போறதில்லை, விஜய் கட்சி முத்துராமலிங்க தேவர் பிறந்த நாள் கூட்டம் போட போறதில்லை, காங்கிரஸ் போட போறதில்லை, பாஜக போட போறதில்லை. அவங்க போடுறதுல சிக்கல் இருக்கும். இவர் தமிழ் தேசிய அடையாளம்னு இவர் தலைமையில இவர் முன்னின்று நடத்தக்கூடிய கட்சி சார்பாக பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவருக்கு ஒரு புகழஞ்சலி கூட்டம் பண்றாரு. குரு பூஜைங்கிறது அவங்க சொல். இவர் வந்து இவர் தமிழ் தேசிய அடையாளத்தில் உள்ள என்ன சொல்லோ அதை முன்னெடுத்து தெய்வ திருமகன் போட்டு அந்த கூட்டம் போடுறார். நீங்க எல்லாம் போஸ்டர் பார்த்துருப்பீங்க, நானும் வரும்போது போஸ்டர் பார்த்தேன். நான் இதில் கேள்விப்பட்ட வரையில இதை எடப்பாடியை பலகீனப்படுத்துறதுக்கு சீமான் ஒரு ஆயுதமாக இதை பயன்படுத்துறாருன்னு கேள்விப்பட்டேன்.
என்ன விஷயத்தில் சார்?
எடப்பாடியின் அரசியலால் ஜெயலலிதாவின் உயிர் தோழியான சசிகலா அம்மையார் வந்து ஓரங்கட்டப்பட்டாங்க. எடப்பாடி வந்து சசிகலாவுக்கு ஆதரவில் தான் முதலமைச்சரானாங்க. ஆனால் சசிகலாவை கலத்தி விட்டதை நம்ம கண்கூடாக பார்த்தோம். அந்த சம்பவங்களை நம்ம விவரிக்க வேண்டியதில்லை. தமிழுக்கு ஒரு நல்லுலகமே எல்லாரும் தெரிஞ்ச ஒரு விஷயம். நான் திரும்ப திரும்ப அதை விவரிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. அடுத்தால தினகரன் எடப்பாடியை கமாண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு துணை பொதுச் செயலாளராக இருந்தார். சீஃப் மினிஸ்டராக அவருடைய அறைக்கு கூப்பிட்டு கட்சி அலுவலகத்தில் அவர் சீஃப் மினிஸ்டர் வந்து துணை பொதுச் செயலாளரை பார்த்துட்டு போனார்.
பார்த்தது
அவரை 420, இவர் அவரை 420 சொல்லக்கூடிய அளவுக்கு விரோதமாயிடுச்சு.
நிச்சயமா.
அவரை கலத்தி விட்டுட்டாரு. அடுத்து ஓபிஎஸ், எந்த தப்பும் செய்யாத ஓபிஎஸ்ஸை கட்சியை முழுமையாக அபகரிக்கணும்னு சசிகலா தினகரனுக்கு எதிராக களமாடும் போது ஒரு வாலாட்டும் கேடயமாட்டுன்னு ஓபிஎஸ்ஸை கலத்தி விட்டுட்டாரு. ஓபிஎஸ்ஸை கலத்தி விட்டதுல 13% ஓட்டு அதிமுகவுக்கு அடி. சசிகலாவின் தினகரனையும் கலத்தி விட்டதுல 7% ஓட்டு அதிமுகவுக்கு அடி. ஸோ இந்த ப்ராசஸில் இன்னைக்கு அதிமுக 40% இருந்த ஜெயலலிதா கட்சி இன்னைக்கு 20% ஆயிடுச்சு. மீண்டும் இதை பலகீனப்படுத்த முடியும்னு சீமான் கருதுறார். எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி தான் சீமான் வளர்றார். இதுதான் 100க்கு 100 உண்மை. ஒரு சிலர் ஸ்டாலினுக்கு ஏஜென்ட் சீமான்னு சொல்லுகிறது என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா ஸ்டாலின் சீமான் இதுவரை வாக்கு வங்கியில் பலகீனப்படுத்தலை. ஒரு கட்டத்தில் ஸ்டாலினுக்கு போட்டியாக சீமான் தான் வந்து நிற்பார். அது 26லயா 31லயா எப்பங்கிறது கால நேரம் தான் உணர்த்தணும்.
31
ஆனால் இது இந்த ஃபைட்டு ஸ்டாலின் வர்சஸ் சீமான்னு வர்றதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமியை சீமான் பலகீனப்படுத்துறாரு.
அப்போதான் அந்த பிளேஸுக்கே வர முடியுன்றோம்.
அப்போதான் அந்த பிளேஸுக்கே வர முடியும்.
நிச்சயமா.
அது வெல் தாட் அவுட் ஸ்ட்ராட்டஜியில் சீமான் வந்து தானே எழும்பி வந்தவர், சுயம்பா வந்தவர். எடப்பாடி மாதிரி இன்னொரு கட்சியை பிடிச்சி வந்தவர் இல்லை. ஸ்டாலின் மாதிரி அண்ணாவுக்கு கட்சியை கலைஞர் பிடிச்சி அதை ஸ்டாலின் பிடிச்சி வந்தவர் இல்லை. தானே ஒரு கட்சியை உருவாக்கி அவரே சுயம்பா எழும்பி வரக்கூடியனால அவருக்கு இந்த அரசியல் நுணுக்கங்கள் விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப தெள்ள தெளிவாக தெரிஞ்ச ஒரு தலைவருங்கும் போது எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்திட்டு தான் தமிழ் தேசியம் வர்சஸ் திராவிடங்கிறத நம்ம கொண்டு வர முடியும். ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமியோட தவறாலையும் விஜய் போன்றவர்களின் தவறாலையும் என்டிஏவோட தவறாலையும் இந்துத்துவா, திரைக்கலைஞர், திராவிடம் இவங்களோட தவறால ஈரோடு கிழக்குல ஸ்டாலின் வர்சஸ் சீமான் வந்துட்டு அதை சேலம் கூட்டத்திலையும் அதை சீமான் பேசினார். கோழை நாய்களா எங்கடா போனீங்க, நான் தானடா ஸ்டாலினை எதிர்த்து களத்துக்குள்ள நின்னார். கோழை நாய்களா எங்கடா போனீங்க, நான் தானே ஸ்டாலினை எதிர்த்து களத்துக்குள்ள நின்னேன்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா பேசினார். இது வந்து அந்த கட்சிகளுக்கு வால் பிடிக்கவங்களுக்கும் இது பொருந்தும். களத்துக்குள்ள ஏன் எடப்பாடி வரல காரணத்தை சொல்லு, ஏன் என்டிஏ வரல காரணத்தை சொல்லு, ஏன் விஜய் வரல காரணத்தை சொல்லு. விஜய் ஏன் வரலங்கிற காரணத்தை ரங்கராஜ் பாண்டே சொல்லிடுவாரா? இப்போ வால் பிடிக்கிறவரு. எடப்பாடி ஏன் வரலங்கிற காரணத்தை சவுக்கு சங்கர் சொல்லிடுவாரா வால் பிடிக்கிறவரு? நான் பாஜக மோடிக்கு ஆளு தான் நிற்கணும்னு சொன்னேன், மோடிக்கிட்ட சொன்னேன், அமித்ஷாட்ட சொன்னேன், நட்டாட்ட சொன்னேன், சந்தோஷ்கிட்ட சொன்னேன், எல்லாத்துட்டுமே நிற்கணும்னு சொன்னேன். நிற்கலைன்னா அது பலகீனம்னு சொன்னேன். அது ஆர்கே நகர் மாதிரி இந்துத்துவாவுக்கு ஒரு வீழ்ச்சியை கொடுக்குன்னு சொன்னேன். அவங்க உள்கட்சி சண்டையில அவன் நிற்க முடியல. அப்ப இது துக்ளக் ரமேஷ் சொல்லிடுவாரா? இவர் ஜேபிசி ஸ்ரீராமன் சொல்லிடுவாரா? சீமான் தன்னுடைய அரசியலை திராவிடம் வர்சஸ் தமிழ் தேசியங்கிற கருத்தியல், ஸ்டாலின் வர்சஸ் சீமானுங்கிற அந்த இண்டிவிஜுவல் லீடர்ஷிப் வார். ஸ்டாலின் கலைஞரை இன்ஹெரிட் பண்ணி வந்திருக்கார், சீமான் பிரபாகர மாநாட்டு தானே எழும்பி வந்திருக்கிறார். இந்த அரசியலை சீமான் கொண்டு போக நினைக்கிறார். அதுல இன்னைக்கு பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் கூட்டத்தில் ஜெயலலிதாவால் அரவணைக்கப்பட்டு எடப்பாடியால் பாதிக்கப்பட்ட சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் 3 வரையும் அடித்ததுனால தான் நீங்கள் வந்து 4.5 வருஷம் ஆட்சி காலத்தில் இருக்கும்போது பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத் ரத்னா பட்டம் கிடைக்கிறதுக்கு எதுவுமே நீங்கள் முயற்சி பண்ணலை.
இப்போ பேசுகிறாங்க,
இப்போ பேசுறீங்க. அதே மாதிரி ஏர்போர்ட்டுக்கு தேவர் பேர் வைக்கிறதுக்கு நீங்கள் எதுவுமே பண்ணலை. அப்பவும் சுப்பிரமணிய சாமி கூட கேட்டார், நீங்கள் எதுவுமே பண்ணலை. இப்போ அதை வைப்போன்னு போலியா அந்த முக்குலத்தோர் மக்களை இந்த 3 பேரையும் அடிச்சுக்கிட்டு இப்போ பங்கராஜ் பாண்டே சொல்றாருல, அடிச்சதெல்லாம் டானாக்கும், அடிச்சதெல்லாம் டானாக்கும். அந்த இதுக்குள்ள நீங்க டேமேஜ் கண்ட்ரோலாட்டு அந்த மக்கள் ஓட்டுக்காக தான் நீங்க அதில் வாரீங்க. உங்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது. அந்த மக்கள் விழிப்புணர்வு உள்ள மக்கள். நீங்க 10.5லயும் அந்த மக்கள் மத்தியில எடப்பாடிக்கு எதிர்ப்பு இருக்குது. இதை முன்னிறுத்தி எடப்பாடியை பலகீனப்படுத்தக்கூடிய அரசியலையும் தான் வளரக்கூடிய அரசியலையும் ஸ்டாலினுக்கு போட்டியா சீமான் வளரக்கூடிய அரசியலையும் எடப்பாடியை பலகீனப்படுத்தக்கூடிய அரசியலையும் சீமான் 25ஆம் தேதி பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் பிறந்தநாள் கூட்டத்தில் பேசுறாரு. முடிஞ்ச எடப்பாடியும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பிறந்தநாள் கூட்டம் போட்டு ஐயாவோட புகழை பேசட்டா, வள்ளலாருக்கு இணையானவர், அது இதெல்லாம் பேசட்டா, யார் வேண்டான்னா பேசிக்கிட மாட்டாரு, பேசிக்கிட மாட்டாரு.
பேசுவாரா சார்? நிச்சயமா
இந்த 3 பேரையும் வீழ்த்தினதுனால 10.5ல முக்குலத்தோர் எதிராக இருக்கிறதுனால பசும்பொன் தேவர் இமேஜில் இதை டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணலான்னு அவர் சில முயற்சிகளை பண்ணார். இப்போ நயினார் நாகேந்திரன் பசும்பொன் தேவருக்கு பாரத் ரத்னான்னு சொல்லும் போதே வேறு வேறு குரல்களும் பாஜகவுக்குள்ள இருந்து வர ஆரம்பிச்சிட்டு இல்லையா? இதுல பல சிக்கல்கள் இருக்குது. அப்போ இதுல எது நிஜம்? நீங்க சசிகலா வீழ்த்தினது நிஜம், தினகரனை வீழ்த்தினது நிஜம், ஓபிஎஸ் வீழ்த்தினது நிஜம். இவங்கெல்லாம் யாரா இருந்தாங்க உங்களுக்கு அது எல்லாருக்குமே தெரியும். அப்போ இதை மையமா வச்சு பொது ஜனங்கள் மத்தியிலே இதுக்கு எடப்பாடிக்கு வந்து ஒரு கிராப்பருங்கிற ஒரு கெட்ட பேர் இருக்குது. குறிப்பா ஓபிஎஸ் நீக்கினது அபகரிக்கும் எண்ணத்துல எல்லாம் எனக்கு போடு, எல்லாம் என் ஜாதிக்கு போடு, எல்லாம் என் ஜாதிக்கு போடு, எல்லாம் எனக்கு தான், என் ஜாதிக்காரன் தான் எல்லாம் இருக்கணும், மற்றவங்க எங்கேயும் இருக்கக்கூடாது. மக்களுக்கு என்ன தெரியாமலா இருக்குது, மற்ற ஜாதிக்காரனுக்கு இது புரியாமலா இருக்குது, அது பொலிட்டிக்கலி வைப்ரண்டா மற்ற ஜாதிகளையும் அரவணைச்சு அரசியல் பண்ணக்கூடிய முக்குலத்தோருக்கு தெரியாமலா இருக்குது.
நிச்சயமா.
ஸோ எடப்பாடி பழனிசாமியோட இந்த நகர்வு அவரை பலகீனப்படுத்தும். அதை மேலும் தெளிவாக பலகீனப்படுத்துறதுக்கு தான் முத்துராமலிங்க தேவர் பிறந்தநாள் கூட்டத்தையும் மருதுபாண்டியர் பிறந்தநாள் கூட்டத்தையும் சீமான் நடத்துறாரு. நீ ஸ்டாலினுக்கு ஏஜென்ட்னு சொல்லு, ஸ்டாலினுக்கு பி டீம்னு சொல்லு, என்ன வேணான்னு சொல்லிட்டு போ, சீமானும் ஒண்ணுமே செய்யாது. சீமான் நேர்மறையா பாசிட்டிவா வாராரு, திராவிடத்துக்கு எதிராக தமிழ் தேசியம்னு வாராரு. ஸோ தமிழ் தேசிய கருத்தியல்ல தமிழர்களான முத்துராமலிங்க தேவரையும் தமிழரான மருதுபாண்டியரும் அவர் முன்னெடுத்து இந்த பிறந்தநாள் கூட்டத்தை நடத்துறாரு. அப்போ முக்குலத்தோருக்கு தான் நடத்துறாருன்னு சொன்னா காமராஜ் பிறந்தநாள் கூட்டத்தை விருதுநகர்ல கேட்டாங்க. ஸ்டாலின் வந்து விருதுநகருக்குள்ள நடத்ததை விரும்பல. சரி, அப்புறம் சிவகாசியில அந்த கூட்டத்தை, காமராஜ் பிறந்தநாள் கூட்டத்தை அவர் நடத்தியிருக்கிறாரு. முப்பெரும் விழா ரெட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர், MC ராஜா 3 தமிழர் தலைவர்களுக்கும் பிறப்பால் அட்டவணை பிரிவு சமூகத்தை சேர்ந்தவங்க, பெரிய ரேஞ்சில் இருந்தவங்க, பெரிய சீர்திருத்தங்களை பண்ணக்கூடியவங்க, பெரிய முன்னோடிகள். அவங்களுக்கு விழா வந்து பொன்னேரியில் நடத்தினார். இப்போ எம்ஜிஆர் நகரில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பிறந்த நாளை நடத்துகிறாரு. அவருடைய முழு கொள்கையும் திராவிட கருத்தியலுக்கு எதிராக தமிழ் தேசிய கருத்தியல், தமிழர் அடையாளங்கள், ரெட்டமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர், MC ராஜா, பெருந்தலைவர் காமராஜர், ஐயா வள்ளலாருக்கு இணையான பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், மாவீரர்கள் மருது பாண்டியர்கள், இப்படி அவர் அந்த இதை இன்னும் முன்னெடுத்துட்டு போறாரு. இதோட இந்த தாக்கம் எந்த அளவுக்கு இன்னைக்கு தமிழ் மண்ணில் வந்திருக்குன்னா, அவர் சேலத்துல வீரப்பன் நினைவிடத்துக்கு போய் மலரஞ்சலி செலுத்திக்கிட்டு அந்த வீரப்பனோட அந்த என்கவுண்டரை பற்றி பேசுறாரு. நேருக்கு நேர் வீரப்பனை சந்திச்சா விஜயகுமாரால முடியுமான்னு கேள்வி கேட்கிறாரு. கடுமையா வீரப்பனுக்காக அன்னைக்கே தான் பேசினதையும் அவர் பதிவு பண்றாரு. பதிவு பண்ணிக்கிட்டு வீரப்பன் சதி திட்டத்தால மோர்ல விஷம் கலந்து ஒரு மோர் கொடுக்கக்கூடிய ஒரு அம்மாவை வயதான அம்மையார் மூலமா பண்ணி அதை பண்ணுனாங்கிற அந்த விஷயத்தையும் சொல்லிக்கிட்டு ஒரு சவால் விடுறாரு. அன்னைக்கு வீரப்பன் என்கவுண்டருக்கு தேவாரத்துக்கு பரிசு, விஜயகுமாருக்கு பரிசு, விஜயகுமார் தன்னால் நடந்துதான்னு காட்டிடக்கூடாதுக்காக மற்ற வெற்றி செல்வன் இவங்கெல்லாம் போட்டோ எடுக்கும்போது விஜயகுமார் தள்ளி நிற்க சொல்லிக்கிட்டு தன்னோட சாதனையாட்டு தன்னோட இதாட்டு முன்னிறுத்தினவங்க அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள். இன்னைக்கு சீமான் கேட்கிறாரு, எடப்பாடியில் நான் வீரப்பனை சுட்டு கொன்னது எங்கள் அம்மா தான், எங்கள் சின்னம் தான், ரெட்டால சின்னம் தான் சுட்டு கொன்னுன்னு எடப்பாடியால் பேச முடியுமான்னு கேட்கிறாரு. அப்போ அந்த இடத்துல திராவிடம் செத்து போச்சு, அந்த இடத்துல ஜெயலலிதாவுக்கு புகழ் செத்து போச்சு, அந்த இடத்துல ரங்கராஜ் பாண்டே ஜெயலலிதா சமாதியில போய் உண்ணாவிரதம் இருப்பியா அல்லது தியானம் பண்ணுமியா, ஜெயலலிதாவுக்கு புகழ் அதில் செத்து போச்சியா, ஜெயலலிதா இது சாதனை தான், அன்னைக்கு இந்தியாவே ஜெயலலிதாவுக்கு சாதனையாக அதை புகழ்ந்தாங்க. ஜெயலலிதாவும் தன் சாதனையாட்டு விளைஞ்ச காட்டு கொள்ளக்காரன்னு எங்க அண்ணன் ரஜினிகாந்த் வீரப்பனை பற்றி பேசும்போது கடுமையாக அதை பண்ணி அதில் வெற்றி பெற்ற டாக்டர் ராமதாஸுக்கிட்ட விளைஞ்ச காட்டு கொள்ளக்காரன் வீரப்பன்னு நக்கலும் நையாண்டி அடித்து ஜெயலலிதா ஜெயித்து நின்னாங்க. பாண்டே ஜெயலலிதா ஜெயித்து நின்னாங்க. உங்க ஜெயலலிதா ஆத்தா இன்னைக்கு அம்மா இன்னைக்கு வந்து வெக்கி தனை கூடியக்கூடிய அளவுக்கு அதிமுக திராவிடம் எல்லாம் போயிட்டு ஜெயலலிதா புகழெல்லாம் கேள்விக்குறி ஆயிடுச்சு. சீமான் வந்து இன்னைக்கு வீரப்பனை சுட்டு கொன்னது சரின்னு ஒரு அதிமுக பேசிடுவானான்னு கேட்கிறாரு. நீங்க அனுதாபி தான், சசிகலாவுக்கு அனுதாபி தான், ஜெயலலிதாவுக்கு பிறகு சசிகலா தான் வருவாங்கன்னு நீங்களே சொன்னீங்க. நான் தான் சொன்னேன் கவர்னர் வரமாட்டாருன்னு. சரி, அந்த கதை இருக்கட்டு. ஜெயலலிதாவுக்கு நீங்க அனுதாபி தான், ஒரு பத்திரிகையாளர், உங்களை மாதிரி உள்ள எல்லா பத்திரிகையாளருக்கும் சொல்றேன், ஜெயலலிதா பண்ண அன்னைக்குள்ள சாதனையை பூ பூன்னு ஃபுட்பால் மாதிரி சீமான் வந்து வீரப்பன் என்கவுண்டரை பெருமையா இப்போ பேசிடுவான்னு அதிமுகவுக்கு சவால் விடுறாரு. அதிமுக யாரும் பேச தயாரில்லை. எடப்பாடிக்கு வன்னியர் ஓட்டில் எடப்பாடியில் ஜெயிக்கணும்.
தமிழ் வனக்காவலர் நாட்டு seeman வந்து வீரப்பனை சொல்றாரு. எடப்பாடி இதை எதிர்த்து பேச முடியாது, எடப்பாடியில ஜெயிக்கணும். எப்படி அவரால் முடியும்?
அகெயின்ஸ்டா போயிடுமே சார் அவர் பேசினா.
கடுமையாக அகேன்ஸ்டா போயிடும், வன்னியர்கள் போட மாட்டாங்க.
ஆல்ரெடி அவங்களுக்கு பிரச்சனை இருக்கு அவர்.
அப்போ சீமானுக்கு அரசியல் ஜெயித்துட்டு புரியுதா ரங்கராஜ் பாண்டே? கிணத்து தவளையா, கருத்து பார்வையற்றவரா இருந்து பேசி என்ன பிரயோஜனம்? உங்க அம்மா ஜெயலலிதாவுக்கு சாதனையை தான் இன்னைக்கு யாரும் சொல்ல முடியாத அளவுக்கு seeman கேலி கூத்தாக்கிட்டார, நகைச்சுவை பொருளாக்கிட்டார. வீரப்ப என்கவுண்டரே வந்து ஒரு சதித்திட்டத்தில் நடந்ததுன்னு நிரூபித்தார seeman. வீரப்பனை மிகப்பெரிய வீரநாட்டு seeman நிறுவுறார. அன்னைக்கு விஜயகுமார் கிட்ட கூட போட்டோ எடுக்கும்போது நிற்கக்கூடாதுன்னு தள்ளி விட்டு தன்னோட சாதனையா சொன்ன ஜெயலலிதாவுக்காக இன்னைக்கு இதை பேசுறதுக்கு யார் இருக்கா? ரங்கராஜ் பாண்டே, பாண்டே யார் இருக்கா சொல்லுங்க தம்பி, சொல்லுங்க தம்பி, புரியுதா? கணக்கு தவளையா இருக்காதீங்க, கருத்து பார்வையற்றா இருக்காதீங்க. கண்ணை திறந்து நாட்டில் என்ன நடக்குன்னு பாருங்க. உங்க 40% வாக்கெடுத்த ஜெயலலிதா தூசுன்னு அவங்க மிகப்பெரிய சாதனையை தட்டி விட்டுட்டு seeman நிற்கிறாரு. உங்க எல்லா கருத்தியலும் ஜெயலலிதாவுக்காக திராவிடத்தை தாங்கி பிடிச்ச பாண்டேக்களின் கருத்தியலையும் தூக்கி அடிச்சுட்டு போயிட்டாரா இல்லையா? பாண்டே சீமானுக்கு சாதனையா இல்லையா? வெக்கி தலைகுனிங்க பாண்டே, உண்மையை ஒத்துக்கிடுங்க பாண்டே.
ஓகே சார், இதை தொடர்ந்து இப்போ சமீபத்தில் கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி வந்து seeman வந்து கூட்டணி போயிடுவார், கூட்டணி போயிடுவாருன்னு சொல்லிட்டு பேசும்போது நீங்கள் தான் சொல்லியிருந்தீங்க, இல்லை அவர் தனித்து தான் நிற்பார் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து பதிவு பண்ணீங்க. இப்போ மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு அடுத்த வாரம் பிப்ரவரி 7ஆம் தேதி 234 தொகுதிகளுக்கு வேட்பாளர் வந்து நாங்கள் அறிவிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாபெரும் அறிவிப்பை வந்து அறிவிச்சிருக்கோம். எப்படி பார்க்குறீங்க இந்த அறிவிப்பு சார்?
விஜய் தன்னை மாற்றம் பண்ணி சொல்லலை, ஆக்சுவலா சொல்லலை, அதை கிண்டல் தான் பண்ணார் அந்த கூட்டத்தில். ஆனால் மக்கள், ஒரு தரப்பு மக்கள் விஜய்க்கு வாக்களிக்கிறனால கூட ஒரு பாப்புலர் நடிகருங்கிறதுனால விஜய மாற்றம்ங்கிற ஆஸ்பிரேஷனோட பார்க்குறாங்க. சீமான பசியப்ப ஜாதிகள், அன்ரெப்ரசன்டட் கம்யூனிட்டிஸ், பறையர், தேவேந்திரகுல வேளாளர், வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், பரதராஜ குலமீனவர், ஆண்டி பண்டாரம், சங்கம், இதுல பிறமொழி சகோதரர்களும் இருக்கிறாங்க. அவங்களும் seeman கூட தங்களை ஐடென்டிஃபை பண்ணிடுறாங்க. நம்மள ஒருத்தன்னு ஐடென்டிஃபை பண்றாங்க. அந்த அருந்ததியர் இதுக்கெல்லாம் seeman போராடுறதுலாம் ஒரு இது இருக்குது. ஆனா இந்த பார்வை அரசியல் அதிகாரமற்ற ஜாதிகளுக்கு கன்ஷிராம் பாணியில seeman வர்றார். அவரை பொது புத்தியில மாற்றத்துக்கான தலைவர் மாற்றம்ங்கிறதுல பேசுறாங்க. அவரும் திமுக அண்ணா திமுக வேண்டாம், காங்கிரஸும் பாஜக வேண்டாம்னு சொல்லும்போது வேற எல்லா கட்சியில இருந்துமே அவர் மாற்றமா வர்றார். 4 பேரையும் அடிச்சு வர்றார். விஜய் பிஜேபியை கடுமையாக எதிர்ப்பாரு, காங்கிரஸ் கிட்ட நெருக்கம். விஜய் திமுகவை அதிகமாக எதிர்ப்பாரு, அண்ணா திமுக நெருக்கம். இப்படி ஒரு சந்தர்ப்பவாத பேரம் பேசக்கூடிய ஒரு அரசியல் நிலைப்பாட்டை விஜய் எடுத்தாலும் மக்களுக்கு தெளிவா அந்த விஷயங்கள் புரியாம ஒரு குறிப்பிடத்தக்க சதவீத மக்கள் விஜய் ஒரு மாற்றத்துக்கான தலைவராக வாராருன்னு அந்த ஆஸ்பிரேஷனை விஜய் மேல வச்சாங்க. நான் அது ஆஸ்பிரேஷன் தான், அது ஓட்டு அல்ல. சீமான் 8.2 எடுத்தது ஓட்டு. தங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு கன்ஷிராம் பாணியில பறையர், தேவேந்திரகுல வேளாளர், வண்ணார், நாவிதர், குயவர், விஸ்வகர்மா, முத்தரையர், செங்குந்தர், யாதவர் போன்ற சமூகங்கள் அளித்த வாக்கு இது. இது வந்து ஒரு எதிர்பார்ப்பு. இந்த எதிர்பார்ப்பு வந்து உண்மையான வாக்கா மாறல. அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய சக்தி விஜய் கிட்ட இல்லை. இன்எலிஜிபிள், இன்காம்பிட்டன்ட், மண் குதிரை. விஜய் ஒரு மண் குதிரை. விஜய் லீடர்ஷிப்ல மண் குதிரை, அது நிரூபணமாகும். கரூர்ல அது நிரூபணம் ஆயிட்டு. அப்ப விஜய் மண் குதிரைன்னு நிரூபணம் ஆகும் போது விஜய் சீமான் கம்பாரிசன் சீமானுக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுக்குது. இப்ப விஜயை மையமா வச்சு மாற்றா விஜய் வருவார்னு நினைச்ச வாக்காளர்கள் எல்லாம் அப்படியே சீமானுக்கு டர்ன் ஆகுறாங்க. பலரும் இப்ப நெறியாளர்கள், வெப்டியில பேட்டி எடுக்கக்கூடியவங்க பலரும் என்கிட்ட பேசிட்டாங்க.
பார்த்தேன் சார் ரீசெண்டாக
ரீசெண்டாக கூட ஒரு பேட்டி, ஒரு தம்பிக்கு பேட்டியை பார்த்துருப்பீங்கல்ல, வம்சி சந்திரனுக்கு பேட்டியை பார்த்துருப்பீங்கல்ல.
பார்த்தவா? நிச்சயமா.
இன்னொரு ஃபைன் டைம்லேயும் ஒரு லேடி, அவங்களும் அரக்கோணம் பக்கத்தில் உள்ளவங்க, அந்த சகோதரியும் அதான் சொன்னாங்க, நான் சீமானே சப்போர்ட் பண்ணிடுவோம் சார், விஜய் எல்லாம் ஒரு லீடரா, மண்குதிரை சார், நீங்கள் சொன்னது கரெக்டு தாங்கிற கருத்தை அவங்களும் முன் வச்சாங்க. ஸோ இது சீமானுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையாக வருது. அவர் இந்த இடத்துக்குள்ள பெரியார் அடித்து பெரியார் மண்ணில் பெரியாரே மண்ணுல தான் பெரிய ஒரு இம்பார்ட்டன்ஸுக்கு வந்துட்டாரு. ஸோ அதை அந்த மேக்ரோ பாயிண்டை முன்னெடுத்து தமிழ் பெரியார்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், ரெட்டைமலை சீனிவாசன் அதை முன்னெடுக்கக்கூடிய அரசியலை அவர் தெளிவாக சொல்றாரு. தமிழர் அடையாளங்கள், தமிழ் அடையாளங்களை சீமான் முன்னெடுப்பார். இதற்கு தமிழ் ஜாதிகள் உள்ள முரண்பாடை சொல்லி சீமானை பலகீனப்படுத்த முயற்சி பண்ணுவாங்க. அது இளைய தலைமுறை கிட்ட நடக்காது. நவமணி போன்ற பழைய ஆட்கள் ஒரு சில வன்மம் காழ்ப்புணர்ச்சியில ஏதாவது சொல்லாமே தவிர இளைய தலைமுறை முக்குலத்தோர்கள்லாம் சீமான்ட்ட தமிழ் தேசிய உணர்வு கொண்டவங்கெல்லாம் சீமான்ட்ட நியாயம் இருக்குன்னு உணர்றாங்க. அவங்க ஸ்டாலினை ஏற்றுக்கொள்ள முடியாத முக்குலத்தோர்கள் எடப்பாடிக்கு எதிராக சீமானுக்கே வாக்களிக்க தயாராக இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், திருப்புவனம் மீட்டிங்கில் அஜித்குமார் மரணம் மீட்டிங்கில் சீமான் வந்து கொடநாடு கொலையை பற்றி பேசும்போது தான் உச்சக்கிட்ட கைத்தட்டல். அது அங்கே வந்து இருந்த முத்தரையர், அகமுடையார் மற்றும் மறவர் சமூக சகோதரர்கள் தான், அந்த இளைஞர்கள் தான் அந்த கைத்தட்டலை கொடுத்தது. ஏன்னா எடப்பாடி காலத்தில் நடந்த கொலைக்கு இன்னும் ஸ்டாலின் நீதி வழங்கல. அது மட்டும் இல்லை, விஜய் போன்றவர்கள்லாம் எடப்பாடி கூட ஒரு கைகோர்க்கணுங்கிற வியாபார அரசியல் நோக்கில் அதை பற்றி பேசவே இல்லை, எடப்பாடிக்கு ஊழலை பற்றியும் பேசவே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒட்டுமொத்த திராவிடத்தையே எதிர்க்கக்கூடிய சீமான் தமிழ் தேசிய அடையாளங்களை முன்னிறுத்தி தன்னோட களத்தை ஆடுறாரு. அதுல யதார்த்த அரசியல்ல எடப்பாடியை இதுவரை ஜெயலலிதாவை 1% பலவீனப்படுத்தினவர், எடப்பாடியை கூடுதலாக 7% சேர்ந்து அதிமுக 8% பலவீனப்படுத்தினவர், இந்த தேர்தலில் இன்னும் ஒரு 10% பலவீனப்படுத்தி ஒரு 17% வாக்குக்கு மேலே கண்டிப்பாக சீமான் எடுப்பார். அந்த வாக்கில் பெரும் பகுதி வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமைக்கு NDA ஓட்டு போகாம சீமானுக்கே வரக்கூடிய அளவுக்கு அது இருக்கும். குறிப்பாக முக்குலத்தோர் சமுதாயம் எடப்பாடிக்கு எதிராட்டு 2024 தினகரன் OPS மையமாக வச்சு அண்ணாமலையோட அரசியலில் NDAக்கு மோடி பிரதமர்னு வாக்களிச்சாங்க. அந்த முக்குலத்தோரில் பெரும் பகுதி இன்னைக்கு எடப்பாடிக்கு போகாம எடப்பாடியோட அரசியலுக்கு, அரசியல் சந்தர்ப்பவாத அரசியல், துரோக அரசியல், அபகரிக்கும் அரசியலுங்கிறத மக்கள் மத்தியில் கொண்டு போய் அந்த வாக்கிலையும் பெரும் பகுதி சீமான் கவர்வதற்கான ஒரு நுணுக்கமான அரசியல் வீகத்தில் தானே சுயம்பா எழும்பி வந்த தலைவர் மக்கள் உணர்வை புரிஞ்சுக்கிட்டு, தென் மாவட்ட முக்குலத்தோரின் உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு அவரோட கொள்கைக்கேற்ப தமிழ் தேசிய அடையாளங்களை முன்னிறுத்தும் விதமாட்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவோட பிறந்த நாளை 25ஆம் தேதி அவர் பெரிய ஒரு விழாவாக எடுக்கிறார்.
பல்வேறு கேள்விக்கு தெளிவாக சார். மிக்க நன்றி.